ஏன்னா கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தான். பாவம் செய்யல. தன்னுடைய வாழ்க்கையில எதிரான சூழ்நிலைகள் வந்த பொழுது தனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து நினைத்து மனதிலே வைராக்கியமாக வைத்துக் கொண்டு இருக்கல்ல. அவங்க என்ன வெறுத்தாலும் பிரச்சனை இல்லை, என்னை விட்டு போட்டாலும் பிரச்சனை இல்லை, என்னை அடிமையாக வைத்தாலும் பிரச்சனை இல்லை, யார் என்னை விட்டு போனாலும் என் கர்த்தர் என்னோடு இருக்கின்றார். யார் என்னை வெறுத்தாலும் என் தேவன் என்னை நேசிக்கின்றார். யார் எனக்கு பங்கை பறித்துக் கொள்ள நினைத்தாலும் எனக்கென்று வைத்திருக்கிறதை அவர் எனக்கு கொடுப்பார். யார் என்னை இழிவாக பேசினாலும் என் தேவனுடைய பார்வைக்கு நான் அவருடைய பிள்ளை. யார் என் மீது வீண் பழிகளை சுமத்தினாலும் என் பரிசுத்தமான இருதயம் என் தேவனுக்கு தெரியும். மனிதனுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து எனக்கான திட்டத்தை தொகுக்கலாம், ஆனால் என் கர்த்தனுடைய உள்ளங்களை பார்த்து எனக்கான முடிவை கொடுக்கின்றவர். யார் என்னுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து உனக்கு இதுதான் விதி என்று சொல்லி முடிக்கலாம், ஆனால் கர்த்தர் எனக்கென்று ஒரு தரிசனத்தை வைத்திருக்கின்றார், எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கின்றார், எனக்கு ஒரு முடிவை வைத்திருக்கின்றார், எனக்கு ஒரு பங்கை வைத்திருக்கின்றார், எனக்கு ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கின்றார். அது யார் என்ன சொன்னாலும், யார் என்ன முடிவுகளை எடுத்தாலும் கர்த்தர் அதை எனக்கு கொடுக்கும் வரையிலும் அவர் ஓய்ந்திருப்பது இல்லை. அல்லேலூயா. எனக்காக அவர் மறைமுகமாகவோ நேரடியாகவோ என்னுடைய துணை நின்று அவர் யுத்தத்தை நடப்பித்துக் கொண்டே இருப்பார். எனக்கான வழிகளை திறந்து கொண்டே இருப்பார். மனிதன் ஒரு வழியை அடைக்கலாம், மனிதன் எனக்கான வாசலை உடைக்கலாம், ஆனால் கர்த்தர் எனக்கான புதிய வாசலை திறக்கிறவர். அவர் திறக்கிற வாசலை ஒருவனாலும் பூட்ட முடியாது. அவர் எனக்கென்று வைத்திருக்கிற பங்கை ஒருவனாலும் பறித்துக் கொள்ள முடியாது. என் அன்பு ஜனமே, அந்த விசுவாசத்தோடு கூட, அந்த விசுவாசத்தோடு கூட நீங்களும் நானும் பயணம் செய்ய செய்ய யோசேப்போடு கூட இருந்து கர்த்தர் தயவை வாங்கி கொடுத்து அவனுடைய வாழ்க்கையை உயர்த்தினது போல, அவனுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்த பொழுதிலும், வீண் பழிகள் வந்த பொழுதிலும், போராட்டங்கள் வந்த பொழுதிலும், இழப்புகள் வந்த பொழுதிலும், தனிமைகள் வந்த பொழுதிலும், அவமானங்கள் வந்த பொழுதிலும் அவன் தேவனுடைய பிள்ளையாக வாழ்ந்தான். கர்த்தர் அதனை கனப்படுத்தினார். அல்லேலூயா. ஆகையினால்.